அத்தியாயம் முப்பத்தி ஆறு, வெற்றி அல்லது மரணம். வெள்ளைக்கொடி இறக்கப்பட்டதன் காரணம் என்னவாயிருக்கும்னு நம்ம சேனாதிபதி பரஞ்சோதி அதே இடத்துல நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே, இதுவரைக்கும் வெறுமையாயிருந்த அந்த மதிலின் மீது வேல் பிடித்த வீரர்கள் வரிசையா நிக்க ஆரம்பிக்கிறாங்க. மகாராஜாதி ராஜ சளுக்க குல திலக திரிபுவன சக்கரவர்த்தி சத்யாச்சிரய புலிகேசி நீடோழி வாழ்க அப்படின்னு சத்தம் கேக்குது. அதை தொடர்ந்து ஜெய விஜயீ பவ அப்படின்னு ஆயிரக்கணக்கான குரல்கள் ஒரே நேரத்துல ஆர்ப்பரிக்குது. அந்த காட்சியை பார்க்கக்கூடிய சேனாதிபதி பரஞ்சோதி திகைச்சு போய் நிக்கிறாரு. அதோ அதோ அதோன்னு ஏகப்பட்ட வீரர்கள் அங்க கைய காட்டுறாங்க. கைய காட்டுற இடத்துல யார் இருக்கிறா அப்படின்னா, நெடிதுயர்ந்த கம்பீர உருவம் ஒண்ணு அப்படியே சுத்தி முத்தி பார்த்துட்டு இருக்குது. ஆஹ் அது புலிகேசி சக்கரவர்த்தி தாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. புலிகேசி சக்கரவர்த்தியை பார்த்த உடனே வெள்ளைக்கொடி இறங்கியதன் தாத்பரியம் பரஞ்சோதிக்கு புரிஞ்சிருச்சு. புலிகேசி சக்கரவர்த்தி யுத்த களத்திலிருந்து தப்பி பிழைச்சு ரகசிய சுரங்க வழி மூலமாகவோ அல்லது ராத்திரி வேளையில பல்லவ வீரர்களின் காவலை மீறி மதிலேறி குதித்தோ கோட்டைக்கு உள்ள வந்து சேர்ந்துட்டாரு. இனிமேல் சமாதானங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை. யுத்தம் செய்தே ஆக வேண்டும். கோட்டையை தாக்கியே தீர வேண்டும். இன்னும் ஆயிரம் ஆயிரம் மனிதர்களின் ரத்தம் வெள்ளமாக ஓடியே ஆக வேண்டும். வாதாபி நகரம் தீயில் எரிந்தே தீர வேண்டும். இந்த மாதிரி சேனாதிபதி யோசிச்சுட்டு இருக்கும் போதே கோட்டை வாசல் உச்சியில் இருந்து ஒரு அம்பு ஜிவ்வுன்னு பறந்து வருது. பரஞ்சோதியின் தலைக்கு நேரா வந்த அந்த அம்பை பார்த்த உடனே பக்கத்துல நின்னுகிட்டு இருந்த வீரர்களினுடைய இதய துடிப்பு ஒரு நிமிஷம் நின்னு போச்சு. நல்ல வேளையா அந்த அம்பு சேனாதிபதியோட தலைக்கு மேல ஒரு ஜான் உயரத்துல பாய்ந்து அவருக்கு பின்னால பூமியில குத்திட்டு நிக்குது. மத்தவங்க எல்லாரும் பயந்து போய் அலறுனா கூட சேனாதிபதி கொஞ்சம் கூட கலங்கல. அவரோட முகத்துல ஒரு சிறு புன்னகை. தரையில் பாய்ந்த அம்பை எடுக்கும்படி கட்டளையிடுறாரு. அதனுடைய இறகுல ஒரு ஓலை சீட்டு இருக்கு. அதை வாசிச்சு பாக்குறாரு. அதுல என்ன எழுதி இருக்கு அப்படின்னா, வெற்றி அல்லது மரணம். அதை பார்த்த உடனே பரஞ்சோதியோட மனசுல இருந்து ஒரு பாரம் இறங்குன மாதிரி இருக்கு. அவரோட உள்ளத்துல நடந்து கொண்டிருந்த போராட்டத்துக்கு இனி இடம் இல்லை. மீண்டும் யுத்தம் தொடங்கி இரத்த வெள்ளத்தை பெருக்கும் பொறுப்பு புலிகேசியின் தலைமேல் விழுந்து விட்டது. இனிமேல் மனசுல எந்த சஞ்சலமும் இல்லாம கோட்டை தாக்குதலை ஆரம்பிக்கலாங்கிற முடிவுக்கு வரக்கூடிய பரஞ்சோதி பக்கத்துல நிக்கக்கூடிய ஒரு வீரரை கூப்பிடுறாரு. சடையா, இங்க வா, அந்த கோட்டை வாசல்ல இருக்கக்கூடிய கணபதி விக்கிரகம் உனக்கு தெரியுதா அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த வீரன் பதில் சொல்றாப்ல, தெரிகிறது சேனாதிபதி, நீங்க அந்த விக்கிரகத்தின் பக்கத்துல நிக்கும் போது நானும் அதை கவனிச்சேன் அப்படிங்கிறாப்ல. அப்படியா, நல்லது சடையா, நான் உனக்கு ஒரு மிகப்பெரிய வேலையை தரப்போறேன். சூரியன் அஸ்தமிச்சு நல்லா இருட்டுனதுக்கு அப்புறம் நீயும் இன்னும் பத்து வீரர்களும் மதில் சுவர் மீது நிற்கக்கூடிய சளுக்க வீரர்களின் கண்ணில் படாமல் கோட்டை வாசலுக்கு போகணும். அங்க போய் அந்த கணபதி விக்கிரகத்துக்கு எந்த விதமான சேதமும் ஏற்படாம பெயர்த்து எடுத்து என்னுடைய கூடாரத்துக்கு கொண்டு வரணும், சரியா நீ அந்த விக்கிரகத்தை பத்திரமா எடுத்துட்டு வந்து சேர்க்கறத பொறுத்துதான் நமக்கு இந்த கடைசி யுத்தத்துல வெற்றி ஏற்படும் அப்படிங்கிறாரு சேனாதிபதி. அப்படியே சேனாதிபதி, விநாயகரின் விக்கிரகத்தை சர்வ ஜாக்கிரதையா எடுத்துட்டு வந்து உங்க கூடாரத்துல சேர்க்கிறேன் அப்படிங்கிறாரு சடையன். இதை கேட்ட உடனே சேனாதிபதி குதிரையை திருப்பிக்கிட்டு மாமல்ல சக்கரவர்த்தி தங்கி இருந்த கூடாரத்தை நோக்கி விரைந்து போறாரு. சக்கரவர்த்தியோட கூடாரத்துல ஏற்கனவே மற்ற தளபதிகள் எல்லாம் வந்து சேர்ந்துட்டாங்க. கடைசியா சக்கரவர்த்தி என்ன சொல்றாரு, அவரோட கட்டளை என்னன்னு கேட்கறதுக்காக அவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. சேனாதிபதி பரஞ்சோதியின் வருகைக்காக சக்கரவர்த்தி காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவரோட முகத்துல அப்படி ஒரு அமைதி குடிகொண்டிருக்கு. அன்னைக்கு ரொம்ப கோபமா இருந்தாருல்ல, இன்னைக்கு அந்த கோபம் எல்லாம் இல்ல. அவருக்கு பக்கத்துல நிக்கிறவங்க எல்லார்கிட்டையும் ரொம்ப சர்வசாதாரணமா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. கோட்டை வாசல்ல பறந்த வெள்ளை கொடி இறக்கப்பட்ட விவரமும் மதில் சுவர்ல சளுக்க வீரர்கள் போருக்கு ஆயத்தமா நிக்கிற விவரமும் அங்க இருக்கிற யாருக்குமே தெரியாது. சளுக்க வீரரின் யுத்த கோஷத்தை பல்லவ வீரர்களினுடைய கோஷம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க இந்த கூடாரத்துக்கு உள்ள இருக்கக்கூடிய அத்தனை பேரும். இந்த மாதிரி அமைதி குடிகொண்டிருந்த சக்கரவர்த்தியின் கூடாரத்துக்குள்ள பரஞ்சோதி புயல் நுழையிற மாதிரி நுழைஞ்சி முதல்ல சக்கரவர்த்திக்கு வணக்கம் செலுத்துறாரு. பிரபு அப்படின்னு மேல பேசுறதுக்கு முன்னுக்குட்டி மாமல்லர் குறுக்கிட்டு சொல்றாரு, சேனாதிபதி ஏன் இவ்வளவு பரபரப்பு அப்படின்னு கேட்டுக்கிட்டே மாமல்லர் தொடர்ந்து பேசுறாரு. இந்த மூணு நாளும் நான் யோசிச்சு பார்த்தேன், நீங்க சொல்றதுதான் நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் சரின்னு எனக்கு தோணுச்சு. கோட்டையினுடைய சரணாகதியை ஒத்துக்கிட்டு யுத்தத்தை நிறுத்துறதுங்கிற முடிவுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு நம்ம மாமல்லர். இந்த மாதிரி ஒரு வார்த்தையை மாமல்லர் கிட்ட கேட்டதுதான் சேனாதிபதியோட பரபரப்பு இன்னும் அதிகமாகுது. அவரோட கண்கள்ல நீர் ததும்பி போய் நிக்குது. அவருடைய வாயிலிருந்து வார்த்தை வரமாட்டுக்கு தொண்டை கரகரக்க பேசுறாரு. பிரபு, நான் ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டேன். நான் சொன்ன யோசனை தவறு. நீங்க முதலில் இட்ட கட்டளை தான் நியாயம் தர்மம் எல்லாம். என் யோசனைப்படி மூணு நாள் தாமதிச்சதே ரொம்ப பெரிய தப்பு. பிரபு, கோட்டை வாசல்ல வெள்ளை கொடி இறங்கி விட்டது. மதில் சுவர் மேல சளுக்க வீரர்கள் போர்க்கோலம் பூண்டு நிக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. பரஞ்சோதி இந்த மாதிரி சொல்றத கேட்ட உடனே அங்க இருந்த அத்தனை பேருக்கும் அளவற்ற ஆச்சரியமும் அதே நேரத்துல கோபமும் வருது. சக்கரவர்த்தி அவர் அமர்ந்திருந்த ஆசனத்திலிருந்து துள்ளி எந்திரிச்சு நிக்கிறாரு. சேனாதிபதி, நீர் சொல்லுவது உண்மைதானா அப்படின்னு கேக்குறாரு. உண்மைதான் பிரபு, என் கண்ணாலேயே பார்த்தேன். பார்த்துட்டு நேரா நான் இங்கேதான் வரேன். இந்த மாறுதலுக்கு என்ன காரணம்னு ஏதாச்சும் உங்களால யோசிக்க முடியுதா அப்படின்னு கேக்குறாரு மாமல்லர். யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை பிரபு. புலிகேசி சக்கரவர்த்தி போர்க்களத்துல சாகல, தப்பி பிழைச்சு கோட்டைக்குள்ள எப்படியோ வந்துட்டாரு. கோட்டை வாசல் உச்சியில் நின்னு வாதாபி சக்கரவர்த்தி தமது சைனியத்தை பார்த்ததை நான் என் கண்ணால பார்த்தேன். சந்தேகத்துக்கு இடமில்லாதபடி இதோ புலிகேசியின் ஓலை அப்படின்னு சொல்லி அம்பின் இறகுல கட்டி இருந்த அந்த ஓலைய சக்கரவர்த்தி கிட்ட கொடுக்கிறாரு. வெற்றி அல்லது மரணம் அப்படிங்கிற ஓலைய சக்கரவர்த்தியும் வாசிக்கிறார். ரொம்ப நல்லதா போச்சு, வாதாபிக்கு நேரக்கூடிய கதிக்கு பழி பாவம் எல்லாம் அவன் தலையில் அப்படின்னு மாமல்லர் உற்சாகமான குரல்ல சொல்லிட்டு, சேனாதிபதி, இனி சந்தேகம் ஒண்ணும் இல்லையே, கோட்டையை தாக்க ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேக்குறாரு. இனி எந்த ஒரு சந்தேகமும் இல்லை பிரபு, எல்லாம் தயாரா இருக்கு. இன்னும் ஒரு முகூர்த்த நேரத்துல நமது யானைப்படை கோட்டை வாசலை தகர்க்க ஆரம்பிச்சிரும். நம்ம வீரர்கள் கோட்டை மதிலை தாண்டி உள்ளே பிரவேசிக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறாரு சேனாதிபதி. அதுக்கப்புறம் அங்க நிக்கக்கூடிய தளபதிகளை பார்த்து சொல்றாரு, எல்லாரும் அவங்கவங்க படைகளுக்கு போங்க, நகரத்துக்குள்ள எப்படி நடந்து கொள்ளணுங்கிறத இன்னொரு தடவை நம்மளுடைய வீரர்களுக்கெல்லாம் ஞாபகப்படுத்துங்க, பேரிகை முழக்கம் கேட்டதும் புறப்படுறதுக்கு தயாரா இருங்க அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே அங்க நிக்கக்கூடிய தளபதிகள் எல்லாரும் சக்கரவர்த்திக்கும் சேனாதிபதிக்கும் வணக்கம் செலுத்திவிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. சக்கரவர்த்தியும் அவருடைய ரெண்டு மெய்க்காவலர்களும் அது போக மானவர்மரும் சேனாதிபதி பரஞ்சோதியும் மட்டும்தான் அங்க இருக்கிறாங்க. சேனாதிபதி, நகரத்துக்குள்ள நம்ம வீரர்கள் எப்படி நடந்துக்கிடணும்னு என்னென்ன கட்டளை எல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்னு மாமல்ல சக்கரவர்த்தி பரஞ்சோதி கிட்ட கேக்குறாரு. பிரபு, குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் எந்த விதத்திலும் துன்பம் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இருக்கிற. ஆண்களில் எதிர்த்தவர்களை கொன்று விடும்படியும் பணிந்தவர்களை சிறைபிடிக்கும்படியும் கட்டளையிட்டிருக்கிறேன். வாதாபி நகரில் ஒரு வீடு மிச்சமில்லாமல் அத்தனை வீடுகளையும் எரித்து சாம்பலாக்க வேண்டும்னு சொல்லியிருக்கிறேன். தீயை அணைக்க முயல்வோரை எல்லாம் கொன்றுவிடும்படி கட்டளையிட்டிருக்கேன். நகரை விட்டு வெளியேறக்கூடிய மக்களை அனுமதிச்சிருங்க, ஆனா அந்த மக்கள் எந்த விதமான பொருட்களையும் எடுத்துட்டு போக அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். நம்முடைய வீரர்கள் வாதாபி நகர்ல இருந்து அவங்க அவங்களால முடிஞ்ச வரைக்கும் பொருட்களை கொண்டு வந்து சேர்க்கணும்னு, ஒவ்வொருவருக்கும் அவங்க கொண்டு வந்து சேர்த்த பொருள்ல பாதி பொருள் அவங்களுக்கே திரும்ப கொடுக்கப்படும்னு சொல்லியிருக்கேன். வேறு ஏதாவது கட்டளை இருந்தா தெரியப்படுத்துங்க பிரபு அப்படிங்கிறாரு பரஞ்சோதி. சேனாதிபதி, நான் சொல்றதுக்கு ஒரு விஷயம் கூட நீங்க மிச்சம் வைக்கலையே, எல்லாத்தையும் முன் யோசனையோட சிறப்பா செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறாரு மாமல்லர். பிரபு, இன்னொரு முக்கியமான காரியம் இருக்கு, அதை நம் இலங்கை இளவரசருக்குன்னு வச்சிருக்கிறேன், அந்த கட்டளையை நீங்க தான் பிறப்பிக்கணும் அப்படிங்கிறாரு பரஞ்சோதி. மாமல்லர் மறுமொழி சொல்றதுக்கு முன்னக்கூட்டியே சேனாதிபதியின் கட்டளைக்கு காத்திருக்கிறேன் அப்படிங்கிறாரு மானவர்மர். வாதாபி சக்கரவர்த்தியின் அரண்மனையில் உலகத்துல வேறு எந்த நாட்டு அரசர் அரண்மனையிலும் இல்லாத அளவுக்கு செல்வங்கள் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஹர்ஷவர்தனர் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை தம்மோட செல்வங்களை எல்லாம் மக்களுக்கு தானமா கொடுத்துடுறாரு. புலிகேசி அப்படியெல்லாம் செய்யறதில்லை. முப்பது வருஷமா சேர்த்து வச்ச குபேர சம்பத்துக்கள் அத்தனையும் புலிகேசியின் அரண்மனையில தான் இருக்கு. அந்த செல்வங்களை பத்திரமா பாதுகாத்து கொண்டு வர வேண்டிய பொறுப்பை மானவர்மர் ஏத்துக்கிடணும். எல்லா செல்வங்களையும் அப்புறப்படுத்தினதுக்கு அப்புறம்தான் அரண்மனையை எரிக்கணும். இந்த காரியத்துல மானவர்மருக்கு உதவி செய்ய ஐயாயிரம் வீரர்களை தனியா வச்சிருக்கிறேன்னு சொல்ற பரஞ்சோதி இதையெல்லாம் மாமல்லரை பார்த்து மட்டும்தான் சொல்றாரு. சேனாதிபதி, உங்களது விருப்பத்தை மானவர்மர் நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்ற மாமல்லர் சேனாதிபதி கிட்ட கேக்குறாரு. சேனாதிபதி, வாதாபி நகருக்குள்ளே அரண்மனை செல்வங்களை தவிர காப்பாற்ற வேண்டிய செல்வம் வேறொன்றும் இல்லையா? அதை பற்றி என்ன ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள் அப்படின்னு மாமல்லர் கேட்கும் போது அவரோட குரல்ல அவ்வளவு கஷ்டம் தெரியுது.
சிவகாமி தேவியை பத்தி தான் சக்கரவர்த்தி கேட்கிறாருங்கிறது நம்மளுக்கே புரியும் போது பரஞ்சோதிக்கு புரியாதா என்ன? பிரபு, அந்த வேலையை நான் மட்டும்தான் செய்ய போறேன், வேறு யார்கிட்டையும் அந்த வேலையை கொடுக்கறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை அப்படிங்கிறாரு பரஞ்சோதி. ரொம்ப நல்லது, சத்ருக்னன் இது வரைக்கும் செய்தி ஒண்ணு கொண்டு வரலையா அப்படிங்கிறாரு மாமல்லர். ஒவ்வொரு நிமிஷமும் நான் அவனைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாரு சேனாதிபதி பரஞ்சோதி. சேனாதிபதி, எல்லாருக்கும் கட்டளை இட்டீங்க, எனக்கு மட்டும் ஒரு வேலையும் தரலையே, நான் என்ன செய்யணும் அப்படிங்கிறாரு மாமல்லர். பிரபு, நீங்க இந்த கூடாரத்திலேயே இங்கேயே இருக்கணுங்கிறது தான் என்னோட வேண்டுதல். அப்போ வாதாபி நகரத்துக்குள்ள நான் வரவே வேண்டாமா அப்படிங்கிறாரு மாமல்லர். அவசியம்னா கண்டிப்பா நான் சொல்லி அனுப்புறேன், உடனே வந்து சேர ஆயத்தமா இருங்க. பிரபு, இப்ப என்னோட கண்ணனையும் ரதத்தையும் மட்டும் அனுப்பி வையுங்க அப்படின்னு கேட்கிறாரு சேனாதிபதி பரஞ்சோதி. அப்படியே அழைச்சிட்டு போங்க சேனாதிபதி, இங்க நான் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் முள்ளு மேல இருந்த மாதிரி தான் இருக்குங்கிறத மட்டும் நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படிங்கிறாரு மாமல்லர். பிரபு, விநாயக பெருமானோட கருணையால எல்லாமே நல்லபடியா முடியும், கவலைப்பட வேண்டாம். அவசியம் ஏற்பட்டதும் சொல்லி அனுப்புறேன், இப்போது விடை கொடுங்கள் அப்படிங்கிறாரு பரஞ்சோதி. போய் வாருங்கள் சேனாதிபதி, வழக்கம் போல் வெற்றி மாலை சூடி திரும்புங்கள் அப்படிங்கிறாரு நம்ம மாமல்லர். சேனாதிபதி அந்த கூடாரத்திலிருந்து வெளியே போறாரு. அவர் போனதுக்கு அப்புறம் சக்கரவர்த்தி யோசிக்கிறாரு, இது என்ன திடீர்னு விநாயக பெருமான் கிட்ட இவருக்கு இவ்வளவு பக்தி அப்படின்னு யோசிச்சு வியந்து போய் நிக்கிறாரு. வாதாபி கணபதி பரஞ்சோதிக்கு வெற்றியை கொடுப்பாருன்னு நாமும் நம்புவோம்.